வணக்கம் குழந்தைகளா. இன்றைக்கி ஆறாம் ஒன்பதாம் வகுப்பு நான்காம் இயலில் இருக்கிற இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும் இருக்கிற வினா விடைகளை பார்க்க போகிறோம். இப்போ தான் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, வங்கியில் இணைய வழி சேமிப்பு கணக்கு தொடங்கும் நடைமுறையை எழுதுக. நாம் வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்திருந்தால் வங்கி வங்கிக்கு நேரில் சென்று தன் நம்முடைய பணி பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள இயலும். இணைய இணைய வழி சேமிப்பு கணக்கு இருந்தால் மற்ற பணிகளை செய்து கொண்டிருக்கும் போதே வங்கி பணிகளையும் செய்து கொள்ளலாம். இணைய வழி சேமிப்பு கணக்கு. முதலில் நாம் எந்த வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கிறோமோ அந்த வங்கிக்குரிய செயலியை ஆப் முதலில் நம் கணினி அல்லது அலைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் மின்னஞ்சல் முகவரி ஒன்றும் கடவு வார்த்தை அப்படின்னா பாஸ்வேர்டு ஒன்றும் உருவாக்குதல் வேண்டும். அதுக்கு வந்து முதல்ல பெயர், வங்கி கணக்கு, வங்கி கிளை, அதுக்கப்புறம் வங்கி குறியீடு ஆகியவற்றை குறிக்கணும். என மேற்கூறிய அனைத்தும் குறிப்பிட்டு இணைய வழி மூலம் சேமிப்பு கணக்கை தொடங்கி கொள்ளலாம். இரண்டாவது கேள்வி, உங்கள் குடும்பத்தினருடன் வெளியூர் சென்று தொடர்வண்டி பயணத்தை இணையத்தில் எவ்வாறு முன்பதிவு செய்தீர்கள்? அதன் வழிமுறைகளை அனுபவத்தில் கேட்டறிந்து வகுப்பறையில் வழங்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணலான்னா, நாங்கள் கடந்த வாரத்தில் கோவையிலிருந்து சென்னைக்கு நீலகிரி வரை தொடர் வண்டியில் அந்த வண்டி எண் அதை வந்து இருபது புள்ளி முப்பது மணிக்கு முன்பதிவு செய்தோம். இரண்டாம் வகுப்பு அதில் இருக்கிற நம்ம சீட்டு இதெல்லாம் தூங்கும் வசதி உள்ள பெட்டியில் இரண்டு நடுப்படுக்கை, இரண்டு கீழ்ப்படுக்கை முன்பதிவு செய்து தானியக்க பயண இயந்திர அட்டை மூலம் பணம் செலுத்தி கைபேசியில் வந்த குறுஞ்செய்தியை பயணச்சீட்டு பரிசோதகரிடம் காண்பித்து சுகமான பயணம் மேற்கொண்டோம். இதோட வினாவை விடையை வந்து இந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். அடுத்த வினா அடுத்த வினாவை பார்க்கலாங்களா? இதிலே வந்து பாருங்கள், மாணவர்கள் நம் பயணம் செய்யும் செய்ய திட்டமிட்ட பொழுதே பயணத்திற்கான சீட்டை இணைய வழியில் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் இணையதளத்தில் பயணச்சீட்டை பதிவு செய்வது மிகவும் எளியது. நம் நேரமும் பெருமளவு மிச்சமாகும். பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஊருக்கு உங்கள் ஊரிலிருந்து செல்லும் தொடர்வண்டிகளை அறிந்து கொண்டு அவற்றின் நேரங்களை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பயணம் செய்ய விரும்பும் எந்த நாளில் எந்த தொடர்வண்டியில் எந்த பெட்டியில் இருக்கை வசதி மற்றும் படுக்கை வசதியுடன் இருக்கும் காலி இடங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அவற்றை அறிய முனையும் போதே பயணச்சீட்டுக்கான தொகையும் அறிந்து கொள்ளலாம். பின்னர் வங்கி அட்டைகளின் உதவியுடன் பயணச்சீட்டிற்கான தொகைகளை செலுத்தி முன்பதிவு செய்து கொண்டோமெனில் சற்று நேரத்தில் நமது அலைபேசிக்கு குறுஞ்செய்தியும் அச்செய்தியில் நமக்கான இருக்கை எண், புறப்படும் நேரம் போன்றவை வந்துவிடும். மின் அஞ்சல் பயணச்சீட்டு வந்துவிடுகிறது. நம் பயணமும் செய்யும் பொழுது குறுஞ்செய்தியும் நம்முடைய அடையாள அட்டை ஏதேனும் ஒன்றை காட்டி சுகமான பயணத்தை மேற்கொள்ளலாம். களைப்பின்றி பயணம் செய்ய இணைய வழி பதிவு முறையே சிறந்தது.
அடுத்து மூன்றாவது கேள்வி, விரலியில் உள்ள பாடல்களையும் எழுத்துக்கோப்புகளையும் கணினியில் நுழைத்து உரைகளில் இட்டு சேமிப்பதை பா செய்து பார்த்து தெரிந்து கொள்க. அதுக்கு என்ன பண்ண ஆன்சர் பாருங்கள். விரலி என்ற வார்த்தையை தமிழில் பென்ட்ரைவ் என்ற ஆங்கில வார்த்தையின் தமிழாக்கமாகும். விரலியில் உள்ள பாடல்கள், எழுத்துக்கோப்புகள் கணினியில் சேகரிக்கும் முறை. பென்ட்ரைவில் வந்து எப்படி காப்பி பண்ணணும்? முதலில் விரலியை தன் அதன் பகுதியில் நுழைத்தல் வேண்டும். அந்த சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த இதில் வந்து கீபோர்டில் வந்து அது பென் இது பண்ணணும். கணினி திரையில் குறியீடும் ஒன்று தோன்றும். அந்த குறியீட்டை இயக்கும் போது விரலில் உள்ள செய்திகளை எந்த பகுதியில் சேமிக்க வேண்டும், தனி உரை வேண்டுமா என்று திரையில் தோன்றும். கோப்புகள் உள்ள பகுதியில் சேமிக்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட கோப்பு பகுதியை இயக்கி அதனுடன் சேர்த்து கொள்ளலாம். தனியாக ஒரு உருவை உரையை உருவாக்கி அப்படின்னா தனியாக ஒரு ஃபோல்டர் உருக்க உருவாக்கியும் சேமித்து கொள்ளலாம். திரையின் முகப்பு பகுதியில் உரையை உருவாக்கி வைத்து கொண்டோம் என்றில் விரலி மூலம் நம் சேமித்த செய்திகள், பாடல்கள், எழுத்துக்கோப்புகளை உடனடியாக இயக்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இதுவே விரலியில் உள்ளனவற்றை கணினியில் சேமிக்கும் முறையாகும். பாடநூல் வினாக்கள் பாருங்கள். பாடநூலில் இருக்கிற வினாக்கள் பாருங்கள். அதோட விடையில இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாடப்புத்தகம் எடுத்து வச்சு குறிச்சிக்கோங்க. கீழ்காணும் மூன்று தொடர்களுள் இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டை எடுப்பதை எளிதாக்க மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி கழ உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் ஆகும். அது ரெண்டாவது வந்து வங்கி அட்டை இல்லை என்றால் அலைபேசி எண், வங்கி கணக்கு எண் ஆகியவற்றை கொண்டு பணம் செலுத்துதல் இயலாது. திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டவையாகும். இதோட ஆன்சர் வந்து பாருங்க கீழே இருக்குது. ஆ, இ ஆகியன சரி, ஆ என்பது தவறு. அடுத்து தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனறி தேர்வு எது? ஊரக திறனறி தேர்வு. குருவினா பாடப்புத்தகத்தில் இருக்கிற குருவினாவோட விடை. இது ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனியாக வரும். இந்த பாடத்தில் இருக்கிற வினாவோட விடை. இணைய வழியில் இயங்கும் மின்னணு இயந்திரங்கள் எவையேனும் ஐந்தினை குறிப்பிடுக. இனவ இணைய வழியில் இயங்கும் மின்னணு இயந்திரங்கள் தொலைநகல் இயந்திரம், தனியக்க பயண இயந்திரம் பண இயந்திரம், அட்டை பயன்படுத்துதல் இயந்திரம், தமிழக அரசின் நியாய விலைக்கடை திறனட்டை கருவி, இந்தி இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணைய வழி பதிவு, Indian railway catering and க ஆப்ரேஷன் இது பண்ணுங்கள், கோஆப்ரேஷன் அது வந்து இது எல்லாமே இது வந்து அஞ்சு எழுதிக்கோங்க. அடுத்து சிறுவினா, பள்ளி மாணவர்களுக்கான தமிழக அரசின் இணைய வழி சேவைகளை எழுதுக. தமிழக அரசு என்னென்ன பண்ணியிருக்கு? தமிழக அரசு ஆண்டுதோறும் பல கல்வி உதவித்தொகை தேர்வுகளை நடத்துகிறது. எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வு கல்வி உதவித்தொகை வழங்குகிறது. அதோட பேர் என்எம்எம்எஸ். ஒன்பதாம் வகுப்பு கிராம பள்ளி மாணவர்களுக்கு ஊரக திறனறி தேர்வு டிஆர்யூஎஸ்டி. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறிவு தேர்வு என்டிஎஸ்இ நடத்தப்படுகிறது. அவற்றில் கலந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் தங்கள் படிக்கும் பள்ளியில் இணையத்தின் சேவையை பெறலாம். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு ப முடித்த மாணவர்களுக்கு அரசின் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் செய்யப்பட வேண்டிய பதிவு ஆண்டுதோறும் அவர்கள் படித்த பள்ளிகளிலேயே இணையத்தின் வழியாக செய்யப்பட்டு வருகிறது. அரசின் விலையில்லா மிதிவண்டி, மடிக்கணினி ஆகியவற்றை பெற மாணவர்களின் விவரங்கள் இணையத்தின் மூலம் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. நெடுவினாவும் இருக்குது இதுலேயே, இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். நெடுவினாவும் வே முக்கியமானது பாருங்கள். புக் பேக், அதாவது நாலு லெசனுக்கு பின்னாடி இருக்கும் பார்த்தீங்களா, அதோட விடைகள் எல்லாமே இது நோட் புத்தகம் எடுத்து வச்சு நீங்கள் எழுதிக்கோங்க. அன்றாட வாழ்வில் நீங்கள் பயன்படுத்தும் இரண்டு இணையவழி சேவைகளை விரிவாக தொகுத்து எழுதுக. ஆன்சர் எழுதிக்கோங்க. தற்காலத்தில் பேருந்து முன்பதிவு, விமான முன்பதிவு, தங்கும் விடுதிகள் முன்பதிவு ஆகியவற்றை இணையம் மூலமாக மேற்கொள்ள பல முகமைகள் உள்ளன. இது பலருக்கு வேலைவாய்ப்பை தருகிறது. பெருநகரங்களில் திரைப்படங்களுக்கு இருக்கை முன்பதிவு செய்வது கூட இணையம் மூலமே நடக்கின்றது. அரசுக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, தண்ணி வரி ஆகியனவை இணைய வழியில் செலுத்தப்படுகின்றன. இச்சேவைகளில் ஒன்று பயணச்சீட்டு வழங்குவதையும் சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்வதையும் பயனுள்ள வகையில் செய்து வருகிறது. இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் மற்றொன்று தனியா தனியங்கி பயண இயந்திரம். இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணையவழி பதிவு. மக்கள் தொகை மிகுந்த இந்தியா போன்ற நாடுகளில் வரிசையில் நிற்பது நேர விரயம். இதனை குறைப்பதுடன் இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய அமைப்பு இந்த நிறுவனம் ஆகும். பயணம் செய்ய வேண்டிய நாளில் ஊருக்கு செல்லும் தொடர்வண்டிகளையும் அவற்றின் நேரங்களையும் பயணம் செய்ய விரும்புவோர் பெட்டிகளையும் அதற்குரிய தொகைகளையும் காண்பித்து வங்கி அட்டைகளின் உதவியுடன் தொகைகளை என்ன பண்ணலாமா? உதவித்தொகைகளை செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளலாம். மின் அஞ்சலில் பயணச்சீட்டு வந்து விடுகிறது. நமக்கு அலைபேசிக்கு குறுஞ்செய்தியும் வந்து விடுகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த வசதி அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்போது ஒரு நிமிடத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு பயணச்சீட்டுகள் பதிவு செய்யும் ஒரே நேரத்தில் மூன்று லட்சம் பயனாளர்கள் இணைய வழி சேவையை பயன்படுத்தும் வழி செய்யப்பட்டுள்ளது. தானியக்க பண இயந்திரம். இந்திய இங்கிலாந்தை சார்ந்த பொறியாளரான ஜான் ஷெபர்ட் பான் என்பவர் தலைமையிலான குழு ஒன்று பார்க்லேஸ் வங்கிக்கான லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் நாள் தானியங்கி பண இயந்திரத்தை நிறுவியது. வங்கியில் வழங்கப்பட்ட காசோலையை கொண்டு தான் அப்போது பணம் எடுக்கப்பட்டது. அந்த காலோசி காலோசி காசோலையில் உள்ள குறியீடுகள் இயந்திர படிந்து புரிந்து கொண்டு பணத்தை தள்ளும். அதன் பிறகு வாடிக்கையாளர்களின் ஆற்றலியக்க கடவுச்சொல் அப்படின்னா இது வந்து பாஸ்வேர்ட் தருமாறு மேம்படுத்தப்பட்டு வங்கியின் அட்டைகளில் தனிப்பட்ட அடையாள எண்ணை உருவாக்கி தானியக்க பண இயந்திரத்தில் பயன்பட தொடங்கின. இது வந்து கூடுதல் வினாக்கள், இதுவும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. முதன் முதலில் ஒளிப்படியை எடுத்தவர் செஸ்டர் கார்ல்சன். கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்தவர் ஹாக் ஹாங் மாக்னக்ஸ். தானியங்கி பண இயந்திரத்தை நிறுவியவர் ஷான் ஷெஃபர்ட் ஃபான். பொருந்தாத இணை தேர்ந்தெடுத்துக. இதுக்கு வந்து போக்குவரத்து முன்பதிவு எழுது பொருள்கள். பொருந்தாத இணை தேர்ந்தெடுக்க ஜீனோவல்கால்சி சீரோகிராஃபி. தொலைநோக்கல் சேவை முதன் முதலில் எந்த இரு நகரங்களுக்கு இடையே அறிமுகமானது? பாரிஸ், லியான். நிரப்புக. குறுஞ்செய்தியின் வருகைக்கு பின் தந்தி விடை பெற்று கொண்டிருக்கிறது. சரியா தவறா? சரி. தானியக்க பயண பண இயந்திரத்தை முதல் முதலில் நிறுவிய நாடு எது? எந்த ஆண்டு? லண்டன் நகர், இங்கிலாந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் நாள் ஆண்டு இருபத்தி ஏழாவது நாள் ஜூன். இணைய வணிகத்தை கண்டுபிடித்தவர் யார்? எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? மைக்கேல் ஆல்ரிச், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இது வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற குருவினா. ஒளிப்படி இயந்திரம் குறிப்பு தருக. நியூயார்க் சேர்ந்த செஸ்ட் கால்சன் காந்தகம் தடவிய துத்தநாக த தட்டை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தார். ஜீரோகிராஃப் என்னும் உலர் எழுத்து முறை இயந்திரம் இவரால் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவே ஜெராக்ஸ் என்ற பெயரில் நிறுத்தப்பட்டது. சரி மாணவர்கள், இதுவரையும் போதும். சிறுவினா குருவினா அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மிக நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்த பாடங்களுக்கும் நாங்கள் இந்த மாதிரி வீடியோ போடுறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.